ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழிலில் கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு பத்து விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பத்து விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது, புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னாவே நமக்கு நூறு சதவீதம் வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மெயினாக வந்து தையல் தொழில்னு எடுத்துக்கும் பொழுது பதட்டம், பயம், வெற்றி, தோல்வி இது ரெண்டுமே வருங்க. இதில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எடுக்கக்கூடிய முடிவு மட்டும் தெளிவாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு புதுசாக ஒரு தொழில் செய்யும் பொழுது நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதிர்ப்புங்கிறது தாங்க இருக்கும். குறை சொல்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்களும் குறை சொல்லுவாங்க, வெளியாட்களும் குறை சொல்லுவாங்க, நம்ம சொந்த பந்தமும் குறை சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கே ஒரு சீசன் டைம்லேயே நம்ம அதிகபட்ச நேரம் துணி தைக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலைகள் செய்ய முடியாது. இப்போ ஃபேமிலியில் வந்து நீங்கள் தான் வந்து சமைக்கணும், எல்லா வேலையும் வீட்டு வேலையும் செய்யணும், துணியும் தைக்கணும். அப்படிங்கும் பொழுது அப்போ நம்ம துணி அர்ஜென்ட்டாக வந்து கஸ்டமர் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலையில் அவங்களுக்கு நம்ம தச்சு கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, சந்தர்ப்ப சூழ்நிலை வரும் பொழுது அப்போ வீட்டு வீட்டில் நம்மளால் சமைக்க முடியாது. அப்போ வீட்டில் உள்ளவங்க திட்டுவாங்க, நீ டைலரிங் ஒர்க்கே பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, வீட்டு வேலையை ஒழுங்காக செஞ்சு வை அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதே போல் வீட்டிலையும் உள்ளவங்களும் குறை சொல்லுவாங்க, வெளியாட்களும் பார்த்தீங்க அப்படின்னாவே ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. உங்கள் சொந்த பந்தமும் இந்த தொழிலாம் எதுக்கு பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு மனசு மட்டும் இந்த முடிவு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எடுத்து எடுத்த முடிவு வந்து அதில் பின்வாங்கக்கூடாது. ஸ்ட்ராங்காக இருங்க. எப்பயுமே இந்த தொழிலில் நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு தான் அந்த தொழில் வந்து பழகிருப்பீங்க. பழகிட்டு நம்ம டைலரிங் மிஷினில் உட்காந்து காலையில் தைக்கிறோம் அப்படின்னாவே நம்ம எடுத்த முடிவுலேருந்து பின்வாங்கக்கூடாது, தொடர்ச்சியாக செயல்படணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த விஷயம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. பெண்கள், நம்ம டைலரிங் ஒர்க் செய்கிற பெண்கள்னு எடுத்துக்கும் பொழுது தைரியமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நமக்கு மெயினான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியம். இந்த தைரியம் இருந்தால் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே தைரியங்கிறது வரணும். உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லக்கூடாது, பதட்டமாக இருக்குன்னுலாம் சொல்லக்கூடாது. இப்போ எதனால் உங்களுக்கு இந்த பதட்டம் பயம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிற்சி இல்லை. அந்த பயிற்சி இல்லாத பட்சத்தில் தான் உங்களுக்கு பதட்டம், பயம், தைரியம் இல்லை. இதே நல்லா ப்ளவுஸ் தைக்க நல்லா வந்து ஃபேமஸாக தைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பதட்டம் பயம் வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக தைரியமாக கடகடன்னு கட் பண்ணி தைச்சி கொடுத்துருவாங்க. இதே நீங்கள் இந்த புதுசாக பழகிற டைமில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். தைக்கிறப்ப நம்ம நீங்கள் கரெக்டாகவே தைச்சாலும் இது தப்பாக தைச்சிட்டோமோங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பதட்டம் பயத்தை தூக்கி போட்டு என்னானாலும் ஆகட்டும், தப்பாக வந்தாலும் சரி, இந்த ப்ளவுஸ் வீணாகவே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் தைரியமாக கட் பண்ணணும்.
அப்படி மீண்டும் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தப்பாக தைச்சிட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸில் மிஸ்டேக் வருது அப்படின்னா மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சு உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வருதுன்னா அதுக்கு தகுந்த பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாட்டங்கிறது வந்துருச்சு அப்படின்னாவே தைரியம் உங்களுக்கு தன்னால் வந்துடும். அதனால் எதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல்வி வந்துருமோ, நமக்கு வந்து ஃபெயிலர் ஆயிருமோ அப்படின்னு பயப்படவே பயப்படாதீங்க. எதானாலும் பரவாயில்லன்னு துணிச்சலாக தைரியமாக ப்ளவுஸ் கட் பண்ணி தைங்க. கண்டிப்பாக உங்களாலையும் இந்த புதுசாக நீங்கள் பழகிறவங்க அப்படின்னா பெரிய ஃபேமஸ் டெய்லர் ஆக முடியும். அதுக்கு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, நம்ம ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம கற்றுக்கிறது பெருசு இல்லைங்க. அதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து நம்ம செய்யணும், ஒரு சவாலாக எடுத்து செய்யணும். அந்த தொழிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேலஞ்சுன்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ தடைகள் வந்தாலும் நம்ம தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு தொழிலில் கடுமையாக உழைக்கும் பொழுது நமக்கு எப்பவும் வந்து கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் வந்து கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி மட்டும் நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது. எதனால் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம படுற ஒவ்வொரு கஷ்டமும் பார்த்தீங்க அப்படின்னா சில வருடங்கழித்து அது உங்களுக்கு பெரிய வந்து ஒரு மாபெரும் வெற்றியாக தெரியும். அந்த ஒரு உச்சத்தை போய் நம்மளால் தொட முடியும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தராலையுமே நான் சொல்கிறேன், நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி கஷ்டமாக தான் இருக்கும், நமக்கு பெயினாக தான் இருக்கும். தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஒரு சவாலாக தான் எடுத்து செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் டைலரிங் தொழிலில் ஒரு ஆர்வத்தோடு செய்ய முடியும். நமக்கு வலிக்குதே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ரொம்ப பெயினாக இருக்கே, இந்த ஒர்க் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு கொஞ்சம் மனசில் நீங்கள் நினச்சி செஞ்சிங்கன்னா கூட அந்த தொழிலை நம்ம முழுமையாக ஈடுபட முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கடுமையாக உழைங்க. நம்ம உழைக்கிற ஒவ்வொரு உழைப்புக்கும் பிற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில வருடம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு உச்சத்தை தொட்டிருப்போம். கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன மனசில் நினச்சிங்களோ, உங்களுடைய கனவுகள் என்னென்ன இருந்ததோ அது கண்டிப்பாக எல்லாருக்குமே நிறைவேறும். அதனால் நம்ம கடுமையாக உழைக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் பாருங்கள். நாலாவது என்ன விஷயம் அப்படின்னா மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரம். இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு சில வீடியோக்கு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்தந்த டைமுக்கு தைங்க, இந்தந்த டைமுக்கு தைங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி செயல்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் வந்து நம்ம நேரத்தை கணக்கு பார்த்தே செய்யக்கூடாதுங்க. நம்ம நேரத்தை கிடைக்கிற நேரத்தில் நமக்கு எப்பப்போ வந்து நம்மளுடைய உடல் எனர்ஜி நல்லா வந்து உற்சாகமாக இருக்குமோ அப்போல்லாம் நம்ம மிஷினில் உட்காந்துருவோம். கண்டிப்பாக ஒரு சோர்வு இல்லாத, நமக்கு எப்பயுமே சோர்வாகவே இருந்துக்கிட்டே இருக்காது, எப்பயும் நமக்கு டயர்டாக இருந்துக்கிட்டே இருக்காது, சோம்பேறித்தனம் இருந்துக்கிட்டே இருக்காது. நமக்குள்ள ஒரு உற்சாகம் ஒரு ஆர்வங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம டல்லாக இருக்க மாட்டோம். அப்போ எந்த டைமில் நல்லா உற்சாகமாக இருக்கமோ, வீட்டு வேலையெல்லாம் இப்போ ஒரு ஏழு மணிக்கு ஏழரைக்குள்ளே முடிச்சிட்டாலும் அந்த ஏழரைக்கு மிஷினில் உட்காந்துடணும். நான் பத்து மணிக்கு தான் உட்காருவேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் நம்ம ஒரு கணக்கு பண்ணி உட்காரக்கூடாது. அதே வந்து உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆறு மணிக்கு மிஷினில் உட்காந்துடணும். அதனால் நேரத்தை கணக்கு பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து நம்ம டைலரிங் ஒர்க்கில் செயல்படணும், நமக்கு எப்பெல்லாம் வந்து உற்சாகம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் மிஷினில் உட்காந்து தாராளமாக தைக்கலாம். அதனால் கிடைக்கிற நேரத்தையும் வாய்ப்பையும் நம்ம கரெக்டாக வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்த விஷயம்னு எடுத்துக்கும் பொழுது இந்த விஷயம் பாருங்கள், நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குறை கூறுதல். குறை கூறுதல்னால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா வேற ஒருத்தங்கக்கிட்ட தைச்சிருப்பாங்க. உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் துணி தைக்க வராங்க அப்படின்னா, நான் அந்த இடத்துல கொடுத்தேங்க, அவங்க எங்கள் ப்ளவுஸையே வேஸ்ட் ஆக்கிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்கள வந்து அவங்களும் டைலரிங் ஒர்க் தான் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, அவங்கள பற்றி நம்மக்கிட்ட குறை சொல்லுவாங்க. இப்போ கஸ்டமர்னு எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தைக்கிறத ஒரு இடத்துல குறை சொல்லுவாங்க, இன்னொரு டெய்லர் தைக்கிறத இன்னொரு இடத்துல குறை சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு டெய்லர் க டெய்லர் கடைக்கு போகும் பொழுது அவங்க நல்ல ஃபேமஸ் டெய்லராக கூட இருப்பாங்க, அவங்களே கூட குறை சொல்லுவாங்க. அப்படி அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மக்கிட்ட வந்து ஒரு டெய்லரை பற்றி குறை சொன்னாங்க அப்படின்னா நம்மளும் வந்து பாசிட்டிவாக அவங்களுக்கு பாசிட்டிவாக பேசவே கூடாது. ஒரு டைலரிங் ஒர்க்கு பண்ணுறவங்க ஒரு சில மிஸ்டேக் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து சேர்ந்துக்கிட்டு, ஆமாம் உங்களுக்கு இப்படி தைச்சிட்டாங்களா, அப்போ என்கிட்டயே கொடுங்க, நான் உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமே தைச்சி தரேன், அங்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க அப்படின்லாம் சொல்லி நம்மளை சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து அதே கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொண்ணு வந்து தப்பாக தைச்சாங்களோ அந்த டைலர் வந்து அவங்கக்கிட்டே தைச்ச சொல்லிட்டாங்க, நீங்கள் தைக்கிறதெல்லாம் சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி இப்படியும் பேசுவாங்க. எப்படி வேணாலும் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் பல்ட்டி அடித்து பேசுவாங்க. அதனால் நம்மளோட பேசுகிற வார்த்தைகள் ஒன்று ஒன்று தெளிவாக பேசுங்க. நம்ம வார்த்தையில் தான் இருக்குது. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு டெய்லருக்குள்ள ஒருத்தரையே நம்ம குறை சொல்லக்கூடாது. அது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு நம்ம இந்த ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒரு ஒற்றுமையாக விட்டு கொடுக்கக்கூடாது. இதே போல் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும். டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் சந்தேகம் இருந்ததுனாலும் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமஸ் டைலராக தைச்சிட்டு இருப்பீங்க. ஒரு புதுசாக வேறு ஒரு இடத்துல பழகிட்டு இதே மாதிரி இந்த இடத்துல எனக்கு வந்து தெரியலங்க, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது உங்ககிட்ட நேர்லேயே வந்து கேட்டாங்க அப்படின்னா டவுட்டை வந்து கிளியர் பண்ணி கொடுங்க. நானும் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன். அதில் வந்து நம்ம ஒரு பொறாமைப்படக்கூடாது. இந்தந்த இடத்துல இந்தந்த மிஸ்டேக்குங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டா அல் நமக்குள்ளே ஒரு ஒற்றுமைங்கிறது கண்டிப்பாக வரும். அதனால தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் கடைபிடிச்சே ஆகணும். அடுத்து பாருங்கள், போட்டி. போட்டின்னு டைலரிங் ஒர்க்கில் இப்போ நான் குறை சொல்கிறதுல எப்படி நம்ம வந்து டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொறாமை தான் படக்கூடாது. போட்டின்னு நமக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம உற்சாகமாக தைக்கணும். அது எப்படி அப்படின்னா மெயினாக வந்து பாருங்கள், நீங்கள் டைலரிங் கிளாஸ் வந்து எடுக்கிறீங்க, ஒரு பத்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. ஒரு ஊரில் நீங்கள் நல்ல ஒரு இடத்துல வந்து சென்டரான இடத்துல வந்து டைலரிங் கிளாஸ் வச்சு நடத்துகிறீங்க.
ஒரு பத்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸும் தைச்சிட்டு இருக்கீங்க, டைலரிங் கிளாஸும் எடுக்கிறீங்க. ரெண்டும் ஒரே டைமில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம கிட்ட வந்து கற்றுக்கிட்டவங்களே வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் கூட கடை வச்சு தைக்கலாம். இது வந்து நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு எதிராக அவங்க ஆப்போசிட்லேயே கடை வச்சு தைக்கும் பொழுது அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நம்ம கிட்ட பழகினவங்க தானே, புதுசாக தானே பழகிருக்காங்க, அவங்களால என்ன அதிகமாக தைச்சிட முடியும், நம்ம ஃபேமஸாக தைச்சிட்ருக்கோம், அவங்க புதுசாக தைக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி அவங்க கூட நீங்கள் போட்டி போ போட தயங்க தய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் தயங்குவாங்க. நம்ம சொல்லி கொடுத்த பொண்ணு எதை தைச்சிட்டு போகுது போ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வர வாடிக்கையாளர்களாக அங்கே போக ஆரம்பிப்பாங்க. அப்போ போக ஆரம்பிக்கும் பொழுது தான் அப்போ எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்பயும் ஃபேமஸாக தைக்கிறோமே, புதுசாக பழகுறாங்கன்னு சொல்லி நம்ம ஒருத்தரை வந்து குறைத்து எடை போடவே கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு இந்த முயல் கதையும் ஆமை கதை மாதிரி தான். முயல் கொஞ்சம் அசந்துச்சு, ஆமை ஜெயிச்சிருச்சு. அதே போல் தான் புதுசாக தான் பழகுறாங்களேன்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் சோர்ந்து போய் சோர்வாக ஆயிட்டீங்க அப்படின்னா அவங்க சக்ஸஸ் ஆகிடுவாங்க, நம்ம தோல்வி ஆகிடுவோம். அப்போ நம்ம சொல்லி கொடுத்தே அவங்களுக்கு அதிக கஸ்டமர் போகிறாங்களே நம்ம கிட்ட வரலையேன்னு அப்புறம் நெ நினச்சி நம்ம ச ஃபீல் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தொழிலில் பொறாமை தான் படக்கூடாது ஒழிஞ்சு போட்டிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ அவங்க நாலு ப்ளவுஸ் தைச்சாங்கன்னா நீங்கள் வந்து எட்டு ப்ளவுஸ் தைக்கணும், அவங்க எட்டு தைச்சாங்கன்னா நம்ம பன்னெண்டு தைக்கணும். அப்படி போட்டி போட்டால் மட்டும்தான் இந்த டைலரிங் ஒர்க்கில் வந்து இதில் வந்து பரிதாபப்படுறதுக்கோ இரக்கம் காட்டுறதுக்கோ விட்டு கொடுத்து போகிறதுக்கோ அந்த இடம் அந்த வந்து மனசில் வே இட அந்த இடத்துக்கு வேலையே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லுவேன். அதனால் கண்டிப்பாக போட்டின்னு வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அந்த போட்டியில் நம்ம எப்படி ஜெயிக்கலாம், அவங்கள விட எப்படி நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்கலாம், எப்படி இன்னும் நம்ம மேலும் மேலும் வந்து அடுத்த கட்டத்துக்கு வர்றது அப்படின்னு சொல்லி எதிர்த்தாப்புல ஆப்போசிட்டில் கடை நல்லா ஃபேமஸாக இருந்தாலும் சரி, கஸ்டமர் வந்து அவங்களுக்கு அதிகம் போகிறாங்களா நமக்கு அதிகம் வராங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி போடுங்க. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களாலையும் சக்ஸஸ் ஆக முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் விஷயம்னு எடுத்துக்கும் பொழுது திறமை. இந்த திறமைங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைலரிங் ஒர்க் செய்கிறவங்க நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட எந்த ஒரு திறமையும் இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக நீங்கள் பழகிருப்பீங்க அல்லது ஆல்ரெடி தைக்க தெரிஞ்சவங்களா கூட இருப்பீங்க. அவங்களாம் வந்து ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்கிறாங்களே, அவங்கக்கிட்டலாம் அவ்வளோ திறமை இருக்குது, உங்களை நீங்களே குறைச்சி எடை போடுறது, எனக்கெல்லாம் எந்த திறமையுமே இல்லை, எனக்கு எந்த டேலண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சியாக உங்களால் எதுவுமே சாதிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு தனக்கு தானே நினச்சிக்கிட்டு ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பமான நிலையிலேயே இருப்பீங்க.
அப்போ அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த உலகத்தில் கடவுள் படைச்சிருக்காரு அப்படின்னா எல்லாத்தையும் திறமையோடு தான் படைச்சிருக்காரு. எல்லாத்துக்கிட்டையுமே திறமைங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த திறமை எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆர்வத்தோட ஒரு தொழில் கற்றுக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலை பிடிச்சி ரசித்து நீங்கள் விரும்பி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்க அந்த திறமை டேலண்ட்டுங்கிறது கண்டிப்பாக வெளியே வந்துடும். அப்போ நான் சொல்லி தான் வரணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. கண்டிப்பாக நீ உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு உணரல் அப்படிங்கிறது வரும். கண்டிப்பாக வந்து நமக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமை இருக்காங்கிறது கண்டிப்பாக புரியும். அது எப்போ புரியும் அப்படின்னா அந்த தொழில் மேலே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் வரும் பாருங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த திறமை உங்ககிட்ட இருக்கிற திறமை வெளிநோக்கி வந்துடும். அதனால் திறமை இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை தனக்குத்தானே குறைச்சி எடை போட்டுக்காதீங்க. நம்மளாம் பாவம், நம்மளால எதுவுமே முடியாதுன்னு ரொம்ப தாழ்த்தி எடை போடவே போடாதீங்க. கண்டிப்பாக உங்களாலையும் உங்ககிட்டையும் திறமைங்கிறது இருக்குது. இந்த தொழிலில் சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபம். அந்த கோபம் மட்டும் நம்ம படவே கூடாதுங்க. எவ்வளோ சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தாலும் நம்ம அமைதியால் தான், நம்ம பொறுமையால் தான் சாதிக்க முடியும். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸே மிஸ்டேக்கே தைக்கிறோம் அப்படின்னா கூட கஸ்டமர் எவ்வளோ திட்டினாலும் அந்த இடத்துல நம்ம அமைதியாக தான் இருந்தாகணும். அந்த இடத்துல நம்ம கோபங்கிறது வரவே கூடாது. அப்போ அவங்க ஒன்று சொல்லி நம்ம ஒன்று சொல்லி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என் அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லாருமே கூலாக பேச மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் ரொம்ப வெறுப்பாக டென்ஷனாக பேசுவாங்க. இவங்ககிட்ட ஏன் நம்ம துணி வாங்கணும், அடுத்த டைமில் உங்ககிட்ட துணியை வாங்கக்கூடாது, அந்த கஸ்டமரே தேவையில்லைன்னு சொல்லிலாம் முடிவு பண்ணி வச்சுருப்போம். அப்போ அந்த இடத்துல நம்ம பொறுமையாக அவங்க ஏதாவது மிஸ்டேக் சொல்கிறாங்களா, அடுத்த டைம் வந்து நான் அந்த மிஸ்டேக் வராமல் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேங்க, அதோட சரி. அவங்களுக்கு நம்ம விளக்கம் கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் பேசுகிறது நம்ம பேசுகிறது எதுவும் அவங்க காதில் விழுவாது. இந்த இந்த மிஸ்டேக் ஆச்சுங்க, இந்த மிஸ்டேக் ஆச்சு, அதே தான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒழிஞ்சு எதனாலும் நம்ம புரிய வைக்க முயற்சி செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரியாது. அதனால் அந்த இடத்துல சரிங்க அடுத்த டைம் வந்து பார்த்து தைச்சி கொடுத்துட்றேன், அதே வார்த்தையில் முடிச்சுக்கிங்க. அதனால் கோவத்தோட்ட கோ ரொம்ப கோவப்படவே கூடாது. உங்களை ஃபேமிலிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நம்ம எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கமோ அந்த நானும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அமைதியாகிடுவேன். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப அதிகமாக கோவப்பட்டோம் இந்த கஸ்டமர்கிட்டையும் சரி கோவங்கிறது வரும், ஆனால் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி அடக்கிக்குவேன். வெளிப்படையாக அந்த கோவத்தை வந்து காட்டும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அது ஒரு மன உளைச்சல் ஆயிடுது. அப்புறம் அடுத்த துணியை என்னால் தைக்க முடியல. அதே மாதிரி அந்த நிலைலாம் எனக்கு வந்திருக்கு. அதனால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி அமைதியாக வந்து நம்ம எந்த அளவுக்கு மௌனமாக செயல்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இங்கே டைலரிங் ஒர்க்கில் நம்மளை உற்சாகமாக செயல்பட முடியும். அடுத்த விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முயற்சிங்க, முயற்சி கண்டிப்பாக டைலரிங் தொழிலில் தேவைங்க. முயற்சி மட்டும் கண்டிப்பாக தேவை. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இப்போ மெயினாக வந்து நானும் வந்து சில ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நானும் வந்து டைலரிங் கிளாஸ் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். டைலரிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு வந்து இடம் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால கஸ்டமரும் அதிகமாக வந்து ப்ளவுஸ் தைக்க வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து என்னால் வந்து டைலரிங் ஒர்க் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு துணியும் வந்து தைச்சிக்கிட்டு என்னால் செயல்பட முடியல. அதனால் டைலரிங் கிளாஸ் வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச்சிங் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அதனால் வீட்டில் ஃபேமிலியில் உள்ளவங்ககிட்ட கேட்டு இது போல் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க பர்மிஷன் கொடுக்கல. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இதுலலாம் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இதுலலாம் லட்சக்கணக்கான சேனல் இருக்குது. அவங்களே வந்து டெவலப் ஆக முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது நீலாம் ஆரம்பித்து என்ன பண்ண போகிற, ஏதோ ஒன்று ரெண்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு டைலரிங் கிளாஸ் எதுவும் நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வீட்டில் வந்து நான் ரொம்ப பர்மிஷன் வாங்கி நான் ஃபேஸ்லாம் காட்டல. இதே போல் வந்து என் என்கிட்ட இருந்த எனக்கு தெரிஞ்ச தொழிலை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், முயற்சி பண்ணுறேன். இந்த முயற்சியில் வந்து கண்டிப்பாக நான் சக்ஸஸ் ஆவேன்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். அப்போ நான் முயற்சியே பண்ணாத இருந்திருந்தேன் அப்படின்னா நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கவே முடியாது. இன்றைக்கி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முழுமையான காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய டைலரிங் தொழில் இன்ன வரைக்கும் என்னை கைவிட்டதே இல்லைங்க. நிறைய நல்ல நிறைய பசங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய கஸ்டமர்கிட்டையும் நல்ல பேர் வாங்கியிருக்கேன். இன்ன வரைக்கும் டைலரிங் தொழிலில் எனக்கு தோல்வி வந்ததே கிடையாது. இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வந்து வந்துருச்சு. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் தொழிலுக்கும் என் என்னுடைய டைலரிங் மிஷினுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே வந்து நான் ரொம்ப ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிஸ்டர் அப்படிலாம் சொல்லும் பொழுது எனக்குள்ளே கண்டிப்பாக உற்சாகங்கிறது வருது. அப்போ எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்யுங்க, இந்த தொழிலில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். முயற்சி செஞ்சால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த தொழிலில் நிதானமாகவும் கண்டிப்பாக உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் டைலரிங் தொழிலில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.